கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான வார பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரை, ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கன்னி ராசியாதிபதினு சொல்லக்கூடிய புதன் கன்னி ராசிக்கு மூணாவது பாவகத்தில் தைரியஸ்தானத்தில் சகோதர ஸ்தானத்தில் சகோதர ஸ்தானாதிபதியோடு சேர்ந்து இருக்கிற அற்புதமான நேரம் தானுங்க இந்த வாரம். குரு பகவான் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு சுபஸ்தானாதிபதியாகவும் திருமண ஸ்தானாதிபதியாகவும் வரக்கூடியவர். உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் இருக்கக்கூடிய தைரிய ஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய புதனையும் பார்க்கிறார். இப்போ புதன் வந்து கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியும் கூட. அப்போ குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசியும் ராசிநாதனையும் ராசிக்கு மூன்றாவது பாவகத்துக்கு அதிபதியை பார்ப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இதனால் மூணு விதமான மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. தீராத பகை தீரப்போகுதுங்க. போகாத இடத்துக்கு போனென்ற பேர் வந்தது, செய்யாத தப்புக்கு செஞ்சென்ற பேர் வந்தது, வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. கன்னிராசியில் பிறந்தவங்க ஒருத்தரை வாழ வச்சு வந்ததாக பழக்கம் இருக்குமே தவிர ஒருத்தருக்கு கெடுதல் செஞ்சு போட்டுன்ற பழக்கம் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் அடுத்தவங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உறுதுணையாக நீங்கள் இருப்பீங்களே தவிர யாருடைய அழிவுக்கு நீங்கள் காரணமாக இருக்க மாட்டீங்க. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை, கொஞ்சம் சங்கடமான ஒரு சூழலை நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிநாதன் மேலே படுவதும், உங்கள் ராசிக்கு ஐந்தாவது பாவகத்தை பார்ப்பதும், உங்கள் ராசிக்கு ஏழாவது பாவகத்தை பார்ப்பதும், இது எல்லாமே நமக்கு இந்த வாரத்தில் அனுகூலமான நேரம். நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம். அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக நாம் இருந்தாலும் ஆண்டி ஆகிடுவோம். இதெல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம், நிறைய நம்ம அனுபவிச்சிருக்கோம். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்க கிட்ட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், இந்த நேரத்தில் நூறு சதவீதம் சரி செஞ்சுக்கிறதுக்கு உண்டான நேரம். செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர்லலாம் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அப்பேற்பட்ட நண்பர்களுக்கு இந்த நேரத்தில் செய்யாத தப்புக்கு தான் தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோன்றது நிரூபிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதுபோக உங்களுடைய முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டையாக இருந்த தடைகளெல்லாம் நீங்கக்கூடிய நேரம். மனசால் நம்ம பிறந்திருக்கிறோம்னா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறத விட சாதிக்கணும்னு நினைக்கிறதுல தப்பில்லையே. அப்போது நம்ம சாதிக்கிறதுல நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் பலவிதமான இன்னல்கள் இருக்கும் இல்லையா? அந்த சங்கடங்களை சரி செஞ்சுக்கிறதுக்கு உண்டான நேரமாக இது இருக்கும்.
இந்த வேலை நம்ம செஞ்சுருக்கக்கூடாது, இப்படி நம்ம பண்ணியிருக்கக்கூடாது, இதை நம்ம செஞ்சுருந்துருக்கணும், மனசுக்குள்ளார மனக்கோட்டை கட்டியிருந்திருப்போம் பாருங்க. இந்த நேரத்தில் நூறு சதவீதம் மீண்டும் ஒரு அற்புதமான ஒரு சூழலுக்கு வர்றதுக்கான பாதையை இந்த பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்கும். காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு வார காலம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து சனிக்கிழமை, அதாவது நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய கிரக அமைப்புகள் கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சாதகம். ஏன்னா புதன் அப்படின்றவர் தொழில் ஸ்தானாதிபதி. தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவானுடைய சாரத்தில் இருக்கிறார். அதாவது இரநூத்தி பதினெட்டு டிகிரியில் அனுசம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்தில் புதன். புதனுக்கும் சனிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்பு இருக்குது. அப்போ சனி பகவானுடைய சாரத்தில் புதன் இருக்கார். சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசியை பார்க்கிறார். அதே மாதிரி புதன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியில் இருக்கிறார். இதெல்லாம் நல்ல ஒரு பரிவர்த்தனையாக இருக்கிறதுனால தொழிலில் நூறு சதவீதம் மாற்றங்கள் ஏற்படும். வேலை வாய்ப்பே இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறேன் சார், எங்கே சார் போய் மாற்றம் இருக்க போகுது? வேலை வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறீங்களா? உங்களுக்கு உண்டான ஒரு நேர காலங்கள் இதுதானுங்க. உங்களுக்கான ஒரு பாதை இந்த பிரபஞ்சம் கொடுத்துடும். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. இன்றைக்கி வளர்ந்தவங்க, வாழ்ந்தவங்க, ஜெயித்தவங்க, சாதித்தவங்க, சம்பாரித்தவங்க, இவங்க எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும். பத்தாயிரம் பேர் வேலை செய்கிற ஒரு நிறுவனம்னா அந்த நிறுவனம் அந்த நிறுவனத்தாருக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு சான்ஸால் தான், சந்தர்ப்பத்தால் தான் ஒரு பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய லெவலுக்கு அவர் வந்திருந்திருப்பார் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு தானுங்க இந்த ஏழு நாட்கள். ஆதாரம் இல்லாமல் சொல்லலைங்க, உங்களை உங்களுக்கு மிகைப்படுத்தி சொல்லணுன்ற ஒரு சூழலில் இல்லை. தயவு செய்து அப்படி நினச்சிக்கிடாதீங்க. உங்களுடைய கிரக அமைப்புகள் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் தான் இந்த பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேனுங்க. நீங்கள் முயற்சி செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். அதுபோக உங்கள் ராசிக்கு அஞ்சா ஆறு குடையவர், ஐந்தாவது பாத்தியத்துக்கும் ஆறாவது பாத்தியத்துக்கும் அதிபதி சனி பகவான் தான். ஆனால் குரு பகவானுடைய பார்வை வாங்குறாரு சனி பகவான், குரு பகவானுடைய நட்சத்திரம் வாங்குறாரு, குரு பகவானுடைய வீட்டில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். வாகன தொழில் செய்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இந்த நேரம் நல்ல அனுகூலம் கொடுக்கும். இரும்பு இயந்திரம் செய்த இரும்பு இயந்திரம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்காக இருக்கட்டும், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், மென்பொருள் செய் மென்பொருள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்துக்கிட்டு இருக்கிற நண்பர்களாக இருக்கட்டும், அல்லது சுய தொழில் செய்கிறவங்களுக்காக இருக்கட்டும், இந்த நேரம் நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். அதில் மாற்று கருத்து இல்லை. இன்னும் ஒரு சிலருக்கு சொல்கிறேனுங்க, மனசுக்குள்ளா தீராத ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, நிறைவேறாத ஆசை, நீண்ட நாள் ஆசை, அபிலாசைன்னு சொல்லக்கூடிய, என்னால் ஒரு மண்ணு மனம் வாங்க முடியலையே சார் அப்படின்னா, இந்த ஒரு வார காலத்தில் சுபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசாரத்தில் இருந்து தன்னுடைய சுய சாரத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது பாவகத்தையும் ஐந்தாவது பாவகத்தையும் ஐந்தாவது பாவகத்துக்கு அதிபதியும் பார்ப்பதால் ஒரு மண்ணு மனம் வாங்குறதுக்கு முன்பணம் கட்டுறதுக்கான சூழல் உருவாகும். இந்த நிமிஷம் இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சார், காசு பணம் இருக்கிற இடம் தெரியாமல் இருக்குது, என்னை பார்த்தா வந்து வீடு வாசலுக்கு அட்வான்ஸ் கொடுக்குற மாதிரி உங்களுக்கு தெரியுதா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது நல்லது நடக்கிறதுன்றது ஒரு செகண்டுங்க. எப்போவுமே காசு பணம் வச்சிருந்து தான் வீடு வாசல் கட்டணும், கல்யாணம் பண்ணணும்னா அது நடக்காத காரியம். நேர காலங்கள் சாதகமாக இருந்ததுன்னா இந்த பிரபஞ்சம் யார் எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுட்டு போயிடும். கன்னிராசியில் பிறந்தவங்க அனுபவித்து சொல்லுங்கள், இது நடந்ததா நடக்கலையான்ட்டு. ஆக உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த மன அழுத்தம் நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாகவும், தொழிலில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், பொருளாதார ரீதியாக வளம் அடைகிறதுக்கு உண்டான தருணத்தையும் இந்த பிரபஞ்சம் இந்த ஏழு நாட்களில் தரப்போகுதில் மாற்று கருத்து இல்லை. அனுபவித்து சொல்லுங்கள். அதுபோக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் சாதகம் அனுப்பி வைங்க, விரிவாக விளக்கமாக சொல்கிறேனுங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் கன்னிராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.